இது Huawei Pura 80 Ultra. இதில் கேமராஸ் வேறு லெவலில் இருக்குது. முதல்ல ultra wide 40 mega pixel f2.2 solid தான். ஆனால் இங்கே ஆக்சுவலான ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா primary 50 mega pixel 1 inch sensor use பண்ணியிருக்காங்க. வேரியபிள் அப்பர்ச்சர் லென்ஸோட f1.6லேருந்து f4. ஆக்சுவலாக அது கூட ஹைலைட் கிடையாது. ஆக்சுவலான ஹைலைட் அவங்க யூஸ் பண்ணியிருக்க டெலஃபோட்டோ செட்டப். இதுதான் இருக்கிறதுலே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். Huawei இங்கே ஒரு dual lens periscope setup use பண்ணியிருக்காங்க. அந்த லென்சஸே ஃபிசிக்கலாக ஷிஃப்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு 3.7x, 9.4x ரெண்டு ஆப்ஷன்ஸும் ஒரே சென்சரில் கிடைக்குது. ப்ளஸ் இந்த Sensor ரொம்ப பெருசு, 1 by 1.28 inches. In fact சில அல்ட்ரா ஃபோன்ஸில் கூட பிரைமரி கேமராக்கே இந்த சைஸ் Sensor தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ Pura 80 Ultra நல்லா ப்ரீமியமாக இருக்குது. Glass back, metal frame, but finger prints ஈஸியாக பிக்கப் பண்ணுச்சு. அண்ட் அஃப்கோர்ஸ் Huaweiங்கிறதுனால உங்களுக்கு யூஸ்வலாக உள்ள சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் லிமிடேஷன்ஸ் இருக்குது. ப்ளஸ் ரேட்டும் வேறு லெவலில் தான் இருக்கும். பட் பியூராக கேமரா ஹார்ட்வேர்னு பார்த்தா ரொம்ப இம்ப்ரெசிவாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சான்ஸ் கிடைச்சா ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்பீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.